இக்காலத்தில் உள்ள மாமியார்களுக்கும் மருமகளுக்கும் நீங்கள் கூறும் ஆலோசனை.
ஃபேமிலி ஃபெலோஷிப்பிலே மாமியார்கள் பங்கேற்கிறார்களா என்றே தெரியாது. மருமகள் இருக்கலாம். என்றாலும் மாமியார்களானாலும் மருமகள்களானாலும் அவரவர் தங்களுடைய பொறுப்புகளை உண்மையாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் அன்போடும் சகிப்போடும் செய்வார்களானால் குடும்பங்களிலே கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்காது. மாமியார்களும் தங்களுடைய மருமகள்களை மகள்களைப் போல நினைத்து அன்பு கூற வேண்டும். மருமகள்களும் தங்களுடைய மாமியார்களை மாமியார்களாக பார்க்காமல் தாயாக பார்க்க வேண்டும். அதிலும் விசேஷமாக புருஷன் இல்லாத மாமியார்களாக இருந்தால் அதிகமாக அன்பு காட்ட வேண்டும். அவர்களுக்கு வேறு யாருமே இந்த உலகத்திலே இல்லை. தங்களுடைய மகன்கள் தங்களுடைய மருமகள் தான் தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவர்களை அலட்சியப்படுத்தக்கூடாது. வேத வசனத்தின்படியே நீ நன்றாயிருக்கும் மட்டும் பூமியிலே உன் வாழ்நாள் பெருகும்படியும் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. உண்மையாக மாமியார்களும் கூட ஒரு விதத்திலே தாய் தான். எனவே எல்லா விதத்திலும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு தாங்கள் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு பின்னால் வரும் என்பதை நினைத்து தங்களுடைய மாமியார்களை அன்போடும் அனுசரணையோடும் மரியாதையோடும் நடத்த வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. அதே போலவே மாமியார்களும் தங்களுடைய மருமகள்களை மகள்களாக நேசித்து அவர்களோடு கடைசி பரியந்தம் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனுடைய கிருபையினால் ஆண்டவர் எனக்கு மூன்று மருமகள்களை கொடுத்திருக்கிறார். மூன்று பேரும் இதுவரைக்கும் என்னோடு எந்த விதத்திலையும் மனஸ்தாபமோ எந்த விதத்திலையும் மனத்தாங்கலோ இல்லாதபடி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் காத்து கொள்ளும்படியாய் தேவன் எனக்கு தந்திருக்கிற கிருபைக்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களுடைய குடும்பம் முழுவதும் ஐந்து பிள்ளைகளோடும் எல்லா விதத்திலையும் சமாதானத்தை காத்து கொள்ளும்படியாய் இந்த விதத்திலே ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்கை அதில் செலுத்த வேண்டும். நான் தான் நீதான் என்று இருந்தது பேச்சுக்கே இடமில்லை. என்னால் தான் உன்னால் தான் சொல்லக்கூடாது. சந்தோஷம், சமாதானம், அன்பு, தேவ பயம் இவையெல்லாம் குடும்பத்திலே நிலவுமானால் உண்மையிலேயே மாமியார் மருமகள் பிரச்சனை வருவதற்கு இடமே இல்லை. புறஜாதிகள் மத்தியிலே நம்முடைய குடும்பம் சாட்சியுள்ள குடும்பமாக இருக்க வேண்டுமானால் நம்முடைய குடும்பத்திலே தேவனுடைய அன்பு, மற்றவர்களிடத்திலே நாம் அன்பு கூறுகிற அன்பு, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கிற சுபாவம், அறிந்தோ அறியாமலோ எவ்வளவோ குறைவுகள் நமக்குள்ளே வரலாம். குறையில்லாத மனுஷன் உலகத்திலே இல்லை. எல்லாரிடத்திலும் குறைவுகள் இருக்கிறது. ஒருத்தரோட ஒருத்தர் அந்த குறைவுகளை எல்லாம் மன்னித்து மறந்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே ஒருவரோடு ஒரு ஒப்புரவாகி அன்போடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் நாம் குடும்பம் நடத்துவோம் என்றால் கர்த்தருடைய சமூகத்திலே போகும்போது நாம் கேட்கிற ஜெபம் கர்த்தரிடத்திலே கேட்கப்பட்டு அவர் நமக்கு ஜெபத்துக்கு பதிலளித்து நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே எந்த விதத்திலும் பிரச்சனை வராமல் தேவன் தாமே நம்முடைய குடும்பங்களை பாதுகாத்து அன்பினாலும் ஐக்கியத்தினாலும் நிரப்ப வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தெய்வம் தாமே கடைசி பரியந்தம் எங்களுடைய குடும்பத்தை எங்களுடைய ஊழியத்துக்கு சாட்சியாய் நிறுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.